அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடுல எங்க என்ன பார்க்க போறோம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம் இல்லை, எங்க சித்தியை பார்க்க போறோம்.
யூடியூபரை பார்க்க போகிறோம்.
ரொம்ப நாளா வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்தி, அஷிதா, அவந்திகா 3 பேரும் இன்னைக்கு வந்து வராங்க. அதனால நாங்கள் 3 பேரும் வந்து அவங்கள கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம். எத்தனை மணிக்கு இறங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா 11:30 மணிக்கு ஃப்ளைட் வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வீட்டில இருந்து 10:30 மணிக்கெல்லாம் ஆட்டோ சொல்லிட்டோம். ஏன்னா நைட் டைம்னால நான் 10:30க்கெலாம் சொல்லிட்டோம். சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ போக போகிறோம். சரி, வீட்டில் என்ட்ரன்ஸ் பேசல, சரி அப்படியே பேசிக்கலாம்னு சாதனாவும் அப்பாயும் வீட்டில் இருக்காங்க. ஏன்னா சாதனா ஒன் டைமில் கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொல்லிட்டு சாதனா வந்து வீட்டிலே விட்டுட்டு வந்துட்டோம். இப்போ நாங்கள் 3 பேரும் வந்துட்டோம். வந்துட்டு இதுக்கப்புறம் சித்தி, அவந்திகா வேற சின்ன சின்ன சேட்டையெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால எப்படி இருக்கும்னு தெரில, எங்களுக்கும் ரொம்ப ஆசை. அதனால நாங்களும் பார்க்க போகிறோம். அஷிதா வந்து இப்போ கொஞ்சம் தான் வளர்ந்துட்டாளா, அவளுது எல்லாமே வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறோம். இன்னைக்கு நாங்கள் 3 பேர் தான் வந்திருக்கோம். எப்போதும் சாதனா, கதிரு, கோகுலு இந்த மாதிரிலாம் வருவாங்க. இன்னைக்கு வந்து நாங்கள் 3 பேர் மட்டும் வந்திருக்கோம்.
எப்படா பாப்போம்னு இருக்கு. என்கிட்ட நெருங்கின பிற்பாடு.
அஷிதா அது இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் எப்படா பார்ப்போம் அப்படின்னு இருக்கு. இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டை வந்து நாங்கள் 3 மாதத்துக்கு ஒருக்க, 4 மாதத்துக்கு ஒருக்க இப்போல்லாம் வந்து கரெக்டாக வந்து
போன மாதம் எனக்கா வந்தீங்க.
போன மாதம் ரஞ்சிதம்மாவுக்கு வந்தோம். அப்புறம் அதுக்கு முன்னாடி சித்திக்காக வந்தோம். அப்புறம் சரணுக்காக வந்தோம். இன்னைக்கு வந்து சித்தியை வந்து கூட்டி, சித்தி, அஷிதா, அவந்திகா 3 பேரையும் கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம் நாங்கள்.
சித்தப்பா ஒரு நாளைக்கு வந்து
அப்புறம் சித்தப்பாவை கூப்பிட்றதுக்காக இன்னொரு டைம் வரணும். அது இல்லாமல் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு டைம். காலையில் வெள்ளனா போன டைம் கூட வந்தோம். அப்புறம் மதியானம் வந்தோம். போன மஞ்சிதாமாவுக்கு வந்து மதியானம் ஏமாமா, மதியானம் தானே?
காலையில் சாயங்காலமாக வந்தோம்.
ஆ மத்தியானம் மாமா, ஆ பஸ்ஸு
சாயங்காலம் 4 மணி போல வந்தோம்.
சாயங்காலம், அப்புறம் நைட்டு. இன்னைக்கு நைட்டு எனி டைம். அப்போ பஜார் மாதிரி வந்து ஏர்போர்ட்டு வந்து எனி டைம் கும்பலாக தான் இருக்குது. விடிய காத்தால வந்தாலும் கும்பல், இருட்டில் வந்தாலும் கும்பல். ஓ, நம்ம முன்னாடி வரும்போது ரொம்ப சுற்றி இருக்கு மாதிரி. ஃப்ளைட்டு வந்துருச்சா? ஃப்ளைட்டு வந்துருச்சா? இந்த இடத்துலன்னு வந்தாலே மறக்க முடியாத இடம். போன டைம் வந்து சித்தி வந்து ட்ரைனிங் சென்டரில் போய் கூட்டிகிட்டு வந்தோம். விடுறப்ப இங்கே வந்தோம்.
இது எடுக்கிற இடத்துல
எல்லாரும் நிற்கிறாங்க. சித்தி வந்து உள்ளே நிற்கிறத கை காட்டிட்டாங்க. இன்னமும் கும்பலாக இருக்குது, செமையாக இருக்குது. வரும்போது அஷிதா, வந்திகா
அவந்தி அர்ச்சிதா நிக்குது பாரு.
அஷிதா குட்டியா வரும்போது அந்த பேகுக்குள்ளார இருந்தா. நாங்கள் ஒரு 10 நிமிஷமா நிக்கிறோம். அம்மா அதுங்களையும் அங்க இல்லை சுத்தி இங்க நிக்கிறாங்க அங்க நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாருங்க பாத்துக்கிட்டே இருக்காங்க.
கேமரால தெரியல.
வருது பாரு.
இங்கே
எங்கண்ணா மாமா?
நான் திரும்புகிற இடத்துக்கு வந்துருச்சு.
உனக்கு தெரியுதாம்மா? எனக்கு மட்டும் தான் தெரியல, அவங்களுக்குலாம் நல்லா தெரியுது.
அடுத்த டோர், அடுத்த ட்ராலி வனிதா தான் இருக்கு.
இல்லையே,
இருக்குதா பிள்ளை தூக்கிட்டு அந்த பாரு, நிக்குது பாரு கண்ணாடிக்குள்ள. இங்க பாரு, தெரியுதா?
எனக்கு தெரியவே இல்லைம்மா. விடுமா.
அர்ச்சிதா வருது,
வனிதா வருது, பின்னாடி வருது. அந்த அவர் பனியன் பின்னாடி
அர்ச்சிதா நிக்குது பாரு. என்ன வருது?
அட கடைசி வரை எனக்கு கண்ணாடி தெரியல, ஒண்ணும் தெரியல.
அந்த கண்ணாடி கிட்ட டோருக்கு பின்னாடி
வந்துட்டாங்க. முன்னாடி போமா போ. அம்மே ஹாய் அம்மே அஷிதா ஹாய்
ஹை ஃபை கொடுங்க.
ஹாய் ஃபை
எங்க பெரியம்மா ஹை ஃபை கொடுங்க.
ஹாய் ஃபை தாங்க. நான் தூக்குறேன்.
ஐயா
அக்காக்கு ஹை ஃபை, அக்காக்கு ஹை ஃபை கொடுக்க முடியா? அங்க அம்மாச்சிக்கு ஆயா.
இறங்கு வேணாங்குது.
ஏ ஸ்கூல் போயிட்டு வந்தீங்களா?
அவந்திகா அவந்திகா செட் ஆகணும், செட் ஆகணும்,
என்ன சொன்னாங்க?
செட் ஆகணும்.
செட் ஆகணும். காலையில வர வாங்க, எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு பார்க்கலாமா? அஷிதா
சாப்பிட்டீங்களா?
அஷிதா அம்மா எப்படி இருக்கா?
நீங்க எப்படி இருக்கீங்க கேட்கலையா? சாப்பிட்டீங்களா?
சாதனாக்காவை கேட்கவே இல்லையே. சாதனாக்கா அன்னைக்கு வரல, வீட்டுல இருக்காங்க. உங்களுக்காக வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நாங்கள் வருவீங்கல்ல, அப்போ வந்து பார்த்துக்கலாம்.
நாளைக்கு வந்து பாருங்க.
எங்கள் வீட்டுக்கு வந்துடுவீங்கல்ல, அங்கே வந்து பார்த்துக்கலாம். இரு அந்த கீழே ஒன்று
ஃபர்ஸ்ட் சித்தி வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அப்படியே நம்ம வீட்டுக்கு போறோம். என்ன சாமி? இல்ல சாமி, ஜோப்புல தண்ணி கேக்குது, வீட்டுக்கு போய் குடிச்சுக்கலாம்.
அந்த ட்ராலியாவது எடுத்தோம்.
எனக்கு முன்னாடி ஐ ஃபீவர், நான் ஸ்கூலுக்கே போகல.
அச்சோ, இப்போ எப்படி இருக்கு? ஆமாம், போ அம்மா கூட. இங்க அவந்திகா அப்படி வரலையே. அம்மா, அவந்திகா வீடியோல பார்க்கறதுக்கு இப்போ வித்தியாசமா இருக்காமா. இந்த தடவை சானாவை மிஸ் பண்றோம்.
எங்கிட்ட ஒரு பக்கம் போறீங்களா? நான் வரணும்ல.
இங்க ரஞ்சிதம்மா தள்ளுறாரு பாருங்க. அங்க ஜோ அம்மாச்சி மாடி கிளம்புறாங்க. அவந்திகா, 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 அம்மே.
பிரியங்கா பாரு.
அக்காக்கு ஹைஃபை கொடு, அக்காக்கு ஹைஃபை கொடு சாமி.
ஐயோ.
ஐயா, மதோச பாய் மதோசரி.
யாரோட ஆட்டோ நம்ம போறோம்?
வா போலாம்.
நம்ம யாரோட?
சித்தியும் ரஞ்சிதம்மாவும் வந்து முன்னாடி இழுத்துட்டு போயிட்டாங்க. அம்மாச்சும் ஜோவும் முன்னாடி போயிட்டாங்க. நானும் அம்மா பாப்பா. ஒரு வழியா அவந்திகா என்கிட்ட வந்துட்டு, ஆனாலும் அங்கே சித்தி போறனால சித்தியவே கை காட்டிட்டு வரா. அங்க அஷிதாவும் அம்மாவும். அம்மா ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய். நான் கால் பண்ணிட்டேன். சாதனாட்ட வந்து அஷிதா பேசிகிட்டு இருக்கா. அக்கா வரலன்னு கேட்டுட்டு இருக்கா. இங்கே அவந்திகா, அவந்திகா ஹாய் சொல்லிட்டா சாதனாக்கு.
நல்லா இருக்கீங்களாம்மா? நம்ம வீடு இங்கே தான் இருக்கு.
அம்மா பிடிமா. இல்லை, ஆட்டோக்காரங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. எல்லாம் அவந்திகா வந்தாச்சு, இறங்கிட்டோம் சித்தி. ஜோ. ஏய், நீ வேணாக்க வேணாக்க முன்னாடி வரடா. நம்மளுமா?
அந்த தான்
எல்லாரும் போக முடியுமா?
எல்லாரும் வர முடியுமா? வாங்க, எல்லாம் அடிச்சுட்டு போய் நின்று. நமக்கு மீன் தான் ஹைலைட்டு.
சூப்பரா வச்சிருக்காங்க பாரு. இந்த பேப்பர்லாம் ஆண்டியா எல்லாம் பண்ணிருக்காங்க.
நான் உள்ள வந்துட்டேன்.
அவங்களா சுத்தி வச்சாங்க மலை மாதிரி. சூப்பரா.
ஐ, செமையா இருக்கே.
நான் தான் பண்ணேன்.
வேணாம் ஆண்டி, காஃபி மட்டும் போடுங்க. டீ போட்டீங்களா என்ன? டீ போடுங்க. ஃப்ளைட்ல எல்லாம் இப்பெல்லாம் ஒண்ணுமே கொடுக்கறது
அங்க பாருங்க, என் போட்டோ.
ஹோம்.
இல்ல, முன்னாடி எல்லாம் ஃப்ரீ கொடுத்தாங்க, இப்ப எல்லாம் எதுவும் கொடுக்கறது இல்ல.
இந்த ஒரு நிமிஷம்.
ஆஹா. எதுவுமே கிடையாது.
நல்ல சைக்கிள்
யாரம்மா அது? பொம்மை பொம்மை.
ஏ அவந்திக்காக்கு விளையாட டாய்ஸ் நிறைய இருக்கே.
அவன் என்ன அது? அம்மா அம்மாச்சி கூப்பிடுறாங்க பாரு.
அதான் சாப்பிட்றத.
மேரேஜ் டேப்பா உனக்கு மணி 12 ஆயிடுச்சு.
ஆன்ட்டி கரெக்டா 12 ஆயிடுச்சு, உனக்கு ஹாப்பி ஆனிவர்சரி அப்படிங்கிறாங்க.
Happy marriage
நன்றிகள் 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 மேடம்.
happy marriage life மாமா.
அத்தை பாரு கரெக்டா சொல்றாங்க. ஏய், யாருக்கு
போனதுக்கு தான் சாதனா பேசுறேன்.
எனக்கு தண்ணிமா. மாமா வந்து சாதனாக்கு விஷ் பண்றதுக்கு ஃபோன் எடுத்துட்டாங்க.
பிரியங்கா அக்காவுக்கு,
கேக் எடு கொண்டாடா.
பிரியங்கா அக்காவுக்கு தண்ணி கொடு.
Thank you. இந்த இந்த என் தம்பி
இந்த எங்களுக்கு பாட்டு பாடி வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுத்தேன்.
ஆ சரி.
போய் எந்த பேரும் இங்கே இருக்கு சாமி, எடுத்துக்கோ.
கல்யாண வாழ்த்துக்கள்.
ஆ வீட்டுக்கு வந்துட்டுப்பா.
சரி. இந்தாண்டா,
ஆ எல்லாம் ஆயிடுச்சு. இந்த ஒரு நிமிஷம். சானா ஹாப்பி ஆனிவர்சரி சானா. எல்லாரும் கேக் சாப்பிட்றாங்க உனக்கு. ஆ, சரி சரி. ஆ சொல்லுப்பா, ரீச் ஆயிட்டேன். ம். இது
அம்மாச்சி டீ போட்டு வராங்க எங்களுக்குலாம். பன்னு கொடுத்துட்டு டீ.
ஐயோ, இவங்க அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணுது.
எங்க பாரு அவந்திகா.
வந்து யாரு அப்பா?
என்னது அப்பாவா?
ஜாக்கு விளையாடுறதுக்கு நிறைய டாய்ஸ் இருக்கு ஜாக்கு அவந்திக்காக.
நான் இதெல்லாம் அங்க தூக்கிட்டு வந்து வச்சிருக்கேன் அவங்க வீட்டுல.
அஷிதாவும் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
கோயிலுக்கு வந்தவங்களுக்கு வந்தாங்கல்ல
இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்புறோம்.
ஆமா.
கொடுத்தேன்.
அம்மா அவந்திகா,
ஏய் எந்திரிங்க.
ஐயா, இந்த டீ ஆறியே போச்சு உனக்கு.
அவந்திகா பாய் பாய் பாய்.
நாங்க அக்காவுக்கு பாய் சொல்லுங்க. பெரியம்மாவுக்கு பாய்.
நாளைக்கு போலாம்.
வரதுக்கு வரீங்களா பெரியம்மா கூட? வரீங்களா பெரியம்மா கூட? ஐயா
அம்மாவுக்கு டாட்டா சொல்லப்ப. அம்மாவுக்கு டாட்டா சொல்லிட்டு வா போலாம்.
அம்மாக்கு பாய் சொல்லுங்க.
அம்மாவுக்கு பாய் சொல்லிட்டு வா.
ஸோ அங்கே ஆட்டோக்காரங்க கீழே ரெடி ஆயிட்டாங்க.
இல்லைன்னா கீழே இறங்குற கீழே இறங்குனா வா போலாம். அப்ப அம்மாவுக்கு பாய் சொல்லு.
அம்மாக்கு பாய் சொல்லு.
சரணு கூட இருந்துட்டு அம்மாவுக்கு பாய். சரண் கூட இருக்கும்போது அம்மாவுக்கு பாய் பேச அம்மா கூட.
வரியா அந்திகா?
அந்திகா, அம்மாவுக்கு பாய் சொல்லு சாமி, போலாம்.
சரி, விட்டுட்டு போங்க.
சரி, பாய்.
நாளைக்கு வந்துரு, நாளைக்கு வந்துரு, நாளைக்கு வந்துரு. வா.
சரண்
ஜோ கூட வண்டியில போலாம் வா.
சரண் உள்ள இருக்கான் பாருமு.
வரல சாமி, யாருடி போகணும்?
இதுதான் திடீர்னு பாசம். ஏன்னா குழந்தைய அம்மா பார்த்துருக்கலாம், அதனால.
பாய் சொல்லு. வாங்க போலாம். வா போலாம், எல்லாம் ஆட்டோக்கு போலாம் வா.
சரியா?
வா போலாம்.
அம்மாட்ட போயிட்டு நாளைக்கு வாங்க.
சரி, வேற ட்ரெஸ் எடுத்து போட்டு போலாம்.
சரி.
ஐயோ, மீன் பாரு.
போ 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 போ, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
மீனை பாருங்க.
பாய்.
வெளி போயிட்டு வந்துரு.
ஐயோ.
அடிக்குது.
பாவம் அடிக்கிறா சித்திய.
நாளைக்கு வந்துரு சாமி.
முறைக்கிறா. பாய் பாய் பாய். வந்தாச்சு, நாங்கள் கிளம்புறோம்.